அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது சேது பயங்கர டென்ஷனோட நம்மளை முறைச்சிக்கிட்டு நிற்கிறான். ஆமாம், என்னாச்சு சேது? என்னாச்சுன்னு உனக்கு தெரியவே தெரியாதா? க்ளூ கொடு, கண்டுபிடிக்கிறேன். என்னது க்ளூ கொடுக்கவா? ஆமாம். ஐயா, நீ பார்த்து சொல்கிறேன்னு சொன்ன பொண்ணு நேற்று ராத்திரியே ஒரு பையன் கூட ஓடிட்டாளாம். ஓ, அதுவா? என்னது அதுவாவா? சாரி சேது, நைட்டு 1 மணிக்கு அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து ஃபோன் கால் வந்தது. 1 மணிக்கு ஃபோன் கால் வந்ததா? ஆமாம் சேது, அந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் அவங்க அம்மா அப்பா கொடுத்த உன்னோட ஃபோட்டோவை பார்த்துச்சான். பார்த்துட்டு என்ன சொன்னுச்சான்? அந்த பொண்ணு யாரோ ஒரு பையனை உயிராக விரும்புதான். என்னது, லவ் பண்ணுறாளா? ஆமாம் சேத்து. ஏய்யா, மேட்ரிமோனியில் ப்ரொஃபைலை போட்டுட்டு இவங்க பாட்டுக்கு லவ் பண்ணால் என்ன அர்த்தம்? இந்த லவ் இருக்கே, அது எப்போ எப்படி எங்கேருந்து வருதுன்னே சொல்ல முடியாது சேது. லவ் வந்த உடனேயே ப்ரொஃபைலை கேன்சல் பண்ண வேண்டியது தானே? பெற்றவங்களுக்கு தெரியாமல் லவ் பண்ணுறவங்க எப்படி ப்ரொஃபைலை கேன்சல் பண்ண முடியும்? ஏய்யா, எவ்வளவு ஆசையா நான் புதுசாக ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்தேன். பிரச்சனையே நீ புதுசாக எடுத்த ஃபோட்டோ தான் சேது. என்னது ஃபோட்டோ பிரச்சனையா? ஆமாம் சேது. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு ஒரு மாதம் கழித்து ஓடி போகலான்னு தான் முடிவு பண்ணியிருந்துச்சான். ஆஹா, உன் ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த பையனை கூட்டிகிட்டு ஓவர் நைட்லேயே எஸ் ஆகிருக்கு. அவ்வளவு மோசமாவா இருக்கும் அந்த ஃபோட்டோவில்? ஏப்பா, இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் அங்கே வரைக்கும் போய் அசிங்கப்பட்டு திரும்பி இருக்க மாட்டேன் ஐயா. விஷயத்தை காலையில் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன். திடீர்னு ஒரு கல்யாணம் போயிட்டு சும்மா வர முடியுமா? அதான் மொய் வச்சுட்டு பொறுமையாக சாப்பிட்டுட்டு வந்தேன். நான் சாப்பிட்டுட்டு இருந்த நேரத்தில் நீ அவசரப்பட்டு பொண்ணோட வீட்டுக்கு போயிருக்க. ஐயா, எவ்வளோ சீரியஸான மேட்ரு, அதை என்கிட்ட சொல்லாமல் பொறுமையாக சாப்பிட்டேன்னு சொல்கிறியே ஐயா. என்னை பொறுத்த வரைக்கும் சோறுங்கிறது ரொம்ப முக்கியம் சேது. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா அந்த ஃபோட்டோவையே நான் கொடுத்துருக்க மாட்டேனே ஐயா. அவங்க அப்பா அம்மா என்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க. என்ன, பொண்ணு ஓடி போனதை பற்றியா? ஆமாம், ஃபோட்டோ பார்க்காம இருந்தா எங்கள் பொண்ணு இன்னும் ஒரு மாதம் எங்கள் கூடவே இருந்திருப்பா. அந்த ஃபோட்டோ பார்த்ததுனால உடனடியாக ஓடி போயிட்டான்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. ஆஹா, பொண்ணு பார்க்க ஃபோட்டோ கொடுத்தது ஒரு தப்பாயா? ஆ? திரிச்சு போய் ஓடி இருக்காளே. பொண்ணு ஃபோட்டோவை பார்த்துட்டு பொண்ணை பார்க்கறதுக்கு நான் ஓடுனேன். ஆனால் நம்ம ஃபோட்டோவை பார்த்துட்டு பொண்ணே தெரிச்சு போய் ஓடி இருக்குது ஐயா. ம்.
இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.